வணக்கம், இது பைதான் தமிழில் தொடர் பகுதி மூன்றோட தொடர்ச்சியாக நம்ம FOR statement பற்றி பார்க்க போகிறோம். FOR ஸ்டேட்மெண்ட்டும் WHILE மாதிரி தான். இது ஒரு லூப்க்கான கன்ஸ்ட்ரக்ட்டு, அதாவது ஒரே செட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான ஒரு கன்ஸ்ட்ரக்ட் தான். ஆனால் இது வந்து எப்படி ஒயிலிருந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா, WHILE loop வந்து ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனை ஃபாலோ பண்ணும், அதாவது எண் வரிசை. எடுத்துக்காட்டாக நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பகுதிகளில் ஏதோ ஒரு வேரியபிள் வந்து ஒன்லேருந்து தொடங்கி அப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு ரெண்டுன்னு போகும், அப்புறம் மூணுன்னு போகும், நாலு, இப்படியே போயிட்டே இருக்கும். கடைசியாக ஃபைனல் வேல்யூ வர்றப்ப அது அந்த லூப் வந்து எக்ஸிட் ஆயிரும். இந்த இன்க்ரிமெண்ட் வந்து ப்ளஸ் ஒன்றுன்னு நம்ம வச்சுருப்போம். ஆனால் அது ப்ளஸ் ஒன் மட்டும் இல்லை, ப்ளஸ் டூ வச்சுக்கலாம், இல்லாட்டி மல்டிப்ளைடு பை டூ அந்த மாதிரி வச்சுக்கலாம், இல்லை வகுத்தல் இரண்டு, இது மாதிரி ஏதோ ஒரு அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனை அடிப்படையாக வச்சு தான் இந்த WHILE loop வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் நகர்ந்து போயிட்டே இருக்கும். FOR statement எதுக்கு அப்படின்னா, தொடர்கள், அதாவது இப்போ இது ஒரு லிஸ்ட் இல்லையா, இல்லை இதே மாதிரி டிக்ஷனரி நம்ம பார்த்துருக்கோம். இந்த இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் ஆஃப் எலிமெண்ட்ஸை நம்ம ஒவ்வொரு எலமெண்ட்டாக அதில் இட்ரேட் பண்ணிகிட்டே போகிறது. எடுத்துக்காட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ஏழு வார நாட்கள் இருக்குது. அப்போ கரண்ட் ஐட்டம் அப்படின்னு ஒரு வேரியபிளில் FOR ஸ்டேட்மெண்ட்டை லூப் பண்ணுறப்ப எப்படி இருக்கும், கரண்ட் ஐட்டம் வந்து சண்டேன்னு இருக்கும். அதுக்கடுத்து கரண்ட் ஐட்டமோட வேல்யூ மண்டேன்னு வரும். இப்படி ஒவ்வொரு இட்ரேஷன்லையுமே அந்த லிஸ்ட்லேருந்து ஒவ்வொரு ஐட்டமாக நமக்கு அது எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம அந்த எலமெண்ட் வச்சு அதில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அப்போ ஒரே டைப் ஆஃப் ஆப்ரேஷன், ஆனால் எலமெண்ட் மாறிட்டே இருக்கும். இது வந்து FOR statement. WHILE loop வந்து ஒரு செட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம திரும்பி திரும்பி எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கு அந்த லூப்போட ப்ரோக்ரஷன் எப்படி இருக்கும்னா ஒரு நியூமரிக்கல் பேஸ்டாக இருக்கும். ஒரு எண் அடிப்படையில் ஒவ்வொரு கட்டத்துக்கும் அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஃபாரில் இருக்கிறது வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு எலிமெண்ட்டையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ அந்த லிஸ்ட்டில் இதுக்கு மேலே எலிமெண்ட் இல்லையோ அப்போ வந்து FOR loop வந்து எக்ஸிட் ஆயிரும். இது ப்ராக்டிக்கலாக எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த பைத்தான் ஃபோல்டர்லேயே ஃபார் டாட் பை அப்படின்னு ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். அதில் ஒரு லிஸ்ட்டை இனிஷியலைஸ் பண்ணுறேன், புக் பை போயம்ஸ் கவுண்ட் அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு புக் நேம் இருக்கும், அண்டர் ஸ்கோர் அதில் எத்தனை பாடல்கள் இருக்கும் அப்படிங்கிற கவுண்ட் இருக்கும். அப்போ திருக்குறள்னால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, நாலடியார்னா நானூறு பாட்டு, மூதுரை நூறு பாட்டு இருக்கும். இப்போ இந்த FOR ஸ்டேட்மெண்ட்டோட syntax என்னன்னு பார்த்துடலாம். அது வந்து FOR, அதுக்கப்புறம் நம்ம லிஸ்ட்லேருந்து கிடைக்க போகிற எலிமெண்ட்டை ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்குவோம், அது வந்துட்டு ஐட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இன் ஐட்டம்ஸ், இதுக்குள்ளே நம்மளோட ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும்.
இதில் வந்துட்டு நம்ம அந்த ஐட்டம் அப்படிங்கிற வேரியபிளில் இருக்கிற வேல்யூவை பயன்படுத்திக்கலாம். இந்த ஐட்டம்ஸ்ன்றது வந்து ஒரு லிஸ்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ரேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்டாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி ஒரு டிக்ஷனரியாக இருக்கலாம். இப்போ இந்த எடுத்துக்காட்டில் நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டை மட்டும் வச்சு பார்ப்போம். இதுக்கு அடுத்து வர்ற பகுதிகளில் பல்வேறுபட்ட லூப்பிங் டெக்னிக்ஸ் பற்றி பார்க்கலாம். அதாவது ரேஞ்சு இல்லை எனுமரேஷன், டிக்ஷனரியை எப்படி லூப் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டில் லிஸ்ட்டு மட்டும் பார்க்க போகிறோம். அப்போ ஐட்டம்ஸுங்கிறது லிஸ்ட்டாக இருந்துச்சுன்னா ஐட்டம் இன் ஐட்டம்ஸுங்கிறது வந்து அந்த லிஸ்ட்டில் இருந்து ஒவ்வொரு எலமெண்ட்டாக நமக்கு எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். நம்ம FOR STATEMENT பிளாக்குள்ளே அந்த எலமெண்ட்டை வச்சு என்ன ஆப்ரேஷன் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். இப்போ அந்த அடிப்படையில் புக் பை போயம்ஸ் கவுண்ட்டுங்கிறது நமக்கு ஒரு லிஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த புக் பை போயம்ஸ் கவுண்ட் லிஸ்ட்டில் இருந்து ஒவ்வொரு புக்காக நமக்கு இந்த FOR STATEMENT வந்து லூப் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பிரிண்ட் பண்ணுறேன், அந்த புக்கை பிரிண்ட் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு தடவை திருக்குறள் அண்டர் ஸ்கோர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு பிரிண்ட் ஆகும். அதுக்கு அடுத்த தடவை வர்றப்ப நாலடியார் நானூறுன்னு பிரிண்ட் ஆகும். அப்புறம் மூதுரை நூறுன்னு பிரிண்ட் ஆகும். இப்போ ஸ்ட்ரிங்கில் ஸ்ப்ளிட் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதாவது ஸ்ட்ரிங் புக்குங்கிறது ஸ்ட்ரிங் டாட் ஸ்ப்ளிட் அப்படின்னு கொடுத்தோம்னா இந்த ஸ்ட்ரிங்கை நம்ம ஸ்ப்ளிட் பண்ண போகிறோம்னு அர்த்தம். எங்கே ஸ்ப்ளிட் பண்ணுறோம், அதாவது அண்டர் ஸ்கோர் எங்கே வருதோ அந்த இடத்துல ஸ்ப்ளிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஸ்ப்ளிட் பண்ண உடனே என்ன ஆகும், நமக்கு இந்த அண்டர் ஸ்கோர் இருக்கிற இடத்துல ஸ்ப்ளிட் ஆயிடுச்சுன்னா திருக்குறள் அப்படிங்கிறது தனியாகவும் இந்த நம்பர் தனியாகவும் நமக்கு பிரிஞ்சிடும். அப்போ அதை நம்ம ரெண்டு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். புக் நேமில் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டும் போயம்ஸ் கவுண்ட்டில் வந்து செகண்ட் பார்ட்டும் வந்து நமக்கு ஸ்டோர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்ட்ரிங் ஃபார்மேட்டில் book book name hash poems count அப்படின்னு நம்ம ஒரு ஸ்ட்ரிங்கை ஃபார்மேட் பண்ணுறோம். இப்போ இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு வந்திருக்கும், அண்டர் ஸ்கோர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுறோம். ஸ்ப்ளிட் பண்ண உடனே புக் நேம் தனியாகவும் போயம்ஸ் கவுண்ட் தனியாகவும் வந்துடும். ஸோ அது எப்படி வருதுன்றதை நம்ம அதையும் பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். புக் டாட் ஸ்ப்ளிட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் வர அவுட்புட் எப்படி வருதுன்னு ரன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அது ஒரு லிஸ்ட்டு மாதிரி வந்துடுது. ஸோ நம்ம ஸ்ப்ளிட் பண்ண உடனே நமக்கு ஒரு லிஸ்ட்டு கிடைக்கிது. அதில் வந்து அண்டர் ஸ்கோர் வந்து ஒரு இடத்துல இருக்குது. அப்போ இந்த இடத்துல ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் எலிமெண்ட் வந்து திருக்குறளும் செகண்ட் எலிமெண்ட் வந்து நம்பரும் வருது. இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கையும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வரோம். ஸ்ப்ளிட் பண்ணதை நம்ம வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிக்கிறோம். ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ரிங் ஃபார்மேட்டில் பிரிண்ட் பண்ணுறோம். அப்போ இந்த FOR STATEMENT வந்து லிஸ்ட்டில் இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட்டாக நமக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த பகுதிகளில் இன்னும் ரேஞ்ச், எனுமரேஷன் அதெல்லாம் பற்றி லூப்பிங் டெக்னிக்ஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி.